ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்களேன் இது சம்மர் சீசன்ல இது வந்து பாத்தீங்கன்னா செந்தூர் போற ட்ரெயின் கோச் வந்து பாத்தீங்கன்னா எஸ் நைன் இப்படி ஒரு ரிசல்ட் கோச்சில் நீங்க பாருங்க அவ்வளோ எல்லாம் அன்று சோடு ஏறி இருக்காங்க இல்ல அன்று இப்படி ஏறி இருந்தா பாருங்க மக்களே இப்படி இங்க டம்ப் பண்ணிருக்காங்க ரிசர்வ் பண்ண பாதி பேரால் ஏற முடியல ரிசர்வ் பண்ண பாதி பேர் இங்க பாருங்க இப்ப தொங்கிட்டு இருக்காங்க ரயில்வே நிர்வாகம் உண்மையில என்ன பண்ண தெரியல ரிசர்வேஷன் கோச்சில் நீங்க பிரீமியம் தட்கல் அந்த தட்கள் சொல்லி எல்லா காசுமே நீங்க வாங்குறீங்க மக்களே இங்க பாருங்க நார்மலா ரிசர்வ் பண்றது இல்ல தட்கள் காசு நீங்க வாங்குறீங்க பிரீமியம் தட்கள் சார் வாங்குறீங்க பட் ஆனா இப்படி தொங்கி ரிசர்வ் பண்ணிட்டு போறவங்க இப்படி தொங்கிட்டு போற நிலைமை இருக்குது கோச் பாத்தீங்கன்னா எஸ் ரிசர்வ் பண்ணிட்டு போற கோச்சில இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் தான் இருக்குது மக்களே

பாதி பேர் பாதி பேர் ரிசர்வ் பண்ணவங்க இந்த ட்ரெயின்ல ஏற முடியல நல்லா பாருங்க ரிசர்வ் பண்ண பாதி பேர் இந்த ட்ரெயின்ல போகவே முடியல ஏனா மேம் நீங்க வேற ஏதோ கோச்சே ஏறலாம்ல S2 S3 S4 ல ஏறுங்க மேடம் இங்க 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 வேற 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 ஏ ஏறுங்க வாங்குங்க வேற இங்க பாருங்க இங்க பாருங்க எல்லா ரிசர்வ்ட் கோச்சும் எல்லா ரிசர்வேஷன் கோச்சும் இப்படி போடுங்க உண்மையே சொல்றேன் ரயில்வே நிர்வாகம் நல்லா பாருங்க நீங்க தட்கல்ங்கற முறையில காசு வாங்குறீங்க பிரீமியம் தட்கல்ங்கற முறையில ஏளோ பணம் வாங்குறீங்க இப்படி ரிசர்வ் கோச்சில் எல்லாம் இப்படி அண்ட் ரிசர்வ் ஏறி போனா ரிசர்வ் பாருங்க ரிசர்வ் பண்ணுவாங்க பாதி பேர் இந்த குழந்தையோட வந்திருக்காங்க போக முடியாம நிக்கிறாங்க ரயில்வே இதுக்கு சரியான தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் காலை ஏழு மணி சரியான ட்ரெயின் இல்ல மக்களை இதுதான் பாருங்க ரிசர்வேஷன் கோச்சு எப்படி போது பாருங்க இது தற்கள் கிடையாது செந்தூர் எக்மோர்ல இருந்து திருச்செந்தூர் போற நெல்லை சாரி செந்தூர் எக்ஸ்பிரஸ் வித் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் எப்படி போகுதுன்னு பாத்துக்கோங்க இதுதான் ரிசர்வேஷன் கோச்சோட அவளும் இல்ல இதுக்கு அடுத்த இந்த ட்ரெயின் போறதுக்குள்ள செங்கல்பட்டு அடுத்தடுத்து அடுத்த ஸ்டேஷன்ல நிர்வாகம் ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் நன்றி நன்றி நன்றி